பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அல் பக்கரா நூற்றி இருபதாவது ஆயத்திலிருந்து, நபி யூத மற்றும் கிறிஸ்தவர்களுடைய மார்க்கத்தை நீர் பின்பற்றும் வரை உம்மை குறித்து அவர்கள் திருப்தி அடையவே மாட்டார்கள். ஆகவே அவர்களை நோக்கி, அல்லாஹ்வின் நேர்வழியாகிய இஸ்லாம் தான் நேரான வழி, அதையே பின்பற்றுவேன் என கூறிவிடுவீராக. மேலும் உமக்கு மெய்யான ஞானம் வந்த பின்னும் அவருடைய விருப்பங்களை பின்பற்றினால் அல்லாஹ்விடத்தில் அதற்காக விசாரணை செய்யப்படும் நாளில் உம்மை காப்பவனும் இல்லை, உமக்கு உதவி செய்பவனும் இல்லை. அதான் பாருங்க, அப்ப என்ன விளங்குது? நபிக்கே இந்த எச்சரிக்கை. அவங்க குறை சொல்றது, போருக்காக மற்ற கோத்திரங்களை தூண்டுறது நிறுத்தவே மாட்டாங்க. ஏன்னா அவங்கள நீங்கள் ஏற்காத வரைக்கும் திருப்தி அடைய மாட்டாங்க. இன்றைக்கி அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தாய் மதத்துக்கு திரும்புங்கன்னு இந்த பக்கம் திருப்பிக்கிட்டு இருக்காங்க. அதான் ஒரு பெண்மணி யூடியூப்பில் பேசுகிறத பார்த்தேன். இங்கே திருச்சியில் ஏதோ ஒரு சர்ச்சில் பேசுகிறாங்க. நான் முஸ்லீம், ஆனால் நான் வந்து என்ன செய்யிட்டேன், கிறிஸ்டின் ஆகிட்டேன் அப்படின்னு பேசுகிறாங்க. உண்மையை உணர்ந்துருச்சு அந்த அம்மா. பார்க்க பார்க்க அவ்வளோ வெறுப்பாக இருந்துச்சு. என்ன உண்மையை உணர்ந்த? அறிவுபூர்வமாக எதனாச்சும் நிரூபிக்க முடியுமா அதில்? அதான் பாருங்கள், இப்படி தான் உல்டாவாயிரும். ஆனால் அப்படியெல்லாம் நவுதுபில்லாலாம் காப்பாற்றணும். போயிட்டா என்ன நடக்கும்? விசாரணை செய்யப்படும் நாளில் அல்லாஹ் காப்பாற்ற மாட்டான், உதவியும் செய்ய மாட்டான். இன்றைக்கி நம்மளால சிறிது காலம், இன்னும் இன்னைக்கு ஒரு முப்பது வருஷம் அந்த உலகத்தில் வாழ்ந்துடும் வந்தோம்மா, அவ்வளோ விட்டு வைப்போம். அதுக்கப்புறம் அல்லாஹ் கடுமையாக பிடிச்சிருவான். தெளிவாக இருக்கும். அவர் நல்லா எவ்வளோ கண்ணியமாக பேசுகிற பாருங்கண்ணே, இவ்வளோ கண்ணியம். உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் அப்படியே நான் வேணா பைபிள் கூட வாங்கி குடிக்கிறேன், படிச்சு பாருங்களேன், உங்களால் படிக்க முடியாது. சில பக்கங்கள் உண்மையாக இருக்கும், சிலதெல்லாம் மனித கரங்கள் எழுதுனது, சில அருவருக்கத்தக்க அதோடைய ஒரு கண்ணியமே இல்லாமல் இருக்கும், ஒரு வேதத்துக்கான கண்ணியமே இல்லாமல் இருக்கும். இவர் நல்லா எவ்வளோ கோபமான ஒரு விஷயத்த சொன்னாலும் அழகாக சொல்லி முடிக்கிறான். இறைவனுடைய வார்த்தைகள் இதே ஒரு பெரிய ஆதாரம். ஏன்னா கோபத்தாபத்தை நம்ம என்ன பேசுவோம்? இதே நமக்கு இன்னொருத்தருக்கு சண்டை எப்படி பேசுவோம்? எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் தரங்கட்டு போய் இதுவும் பேச ஆரம்பி இல்லை. எவ்வளோ கண்ணியமாக சொல்கிறோம், நபி எவ்வளோ முக்கியமான சப்ஜெக்ட்டுக்கு அல்லாஹ் அனுப்புனா அப்பயும் நீங்கள் மாறிட்டாலும் ஒன்றும் இல்லை, அல்லாஹ் காப்பாற்ற மாட்டான், உதவி செய்பவனும் இல்லை. ஆனால் நபிசாஸ் என்ன சொன்னாங்க தெரியுங்களா? அபுதாலிப் அவங்ககிட்ட வந்து குறைஷிகள்லாம் முறையிடுறாங்க. அவங்களுடைய முடியாத நேரம், அவங்களுடைய அதான் தம்பியோடைய மகன் கொண்டு வந்த அந்த மார்க்கம் எங்களெல்லாம் பிளவுபடுத்திடுச்சு, அவரை விட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. கூப்பிட்டுட்டு அவங்க கேட்குறாங்க, என்னை ரொம்ப சிரமம் கொடுக்காதத்தா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சரி தந்தையே, எனக்கு இந்த கையில் உங்கள் சூரியனையும் ஒரு கையில் இன்னொரு கையில் சந்திரனையும் கொடுத்தாலும் இந்த மார்க்கத்தை நான் விட மாட்டேன் அப்படின்னு அழுதுகிட்டே வெளியே போயிடுறாங்க. அல்லாஹ் என்னால் விட முடியாது, நான் சத்தியத்தை உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வெளியே போயிடுறாங்க. இதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் நாங்கள் எங்கள் நபியோடைய பின்பற்றல், நாங்கள் எங்கள் எங்கள் தலைவருடைய பின்பற்றல் நாங்கள். இந்த உலகமே கிடச்சிருட்டு எங்களுக்கு வேணாம், இந்த தீன் போதும். இதுதான் நாங்கள். உலகமே எதிர்த்துக்குங்க பரவாயில்ல, ஏன் நாங்கள் தப்பாகவே இருந்துட்டு போகிறோம், நீ நியூஸில் எழுது, பேப்பரில் எழுது, எழுது, ஆனால் நாங்கள் டெய்லியும் ஃபஜ்ர் தொழுவோம், தொழுவோம், போவோம், வருவோம், இவ்வளோ தான் நாங்கள். எங்கள் ஸ்டாண்டு எங்கள் நபியோட எப்படியோ அது போல தான் நாங்களும். நபியே, எவர்கள் நாம் கொடுத்த தௌராத் வேதத்தை அதன் முறைப்படி அறிந்து ஓது ஓதுகிறார்களோ அவர்கள் குர்ஆன் குர்ஆன் ஆகிய இதையும் அவசிய நம்பிக்கை கொள்வார்கள். ஆகவே அவர்களில் எவரேனும் இதை நிராகரித்தால் அவர்கள் நிச்சயமாக நஷ்டம் அடைந்தவர்களே. அப்போ பாருங்க, அவங்க தௌராத்துங்கிறது ஒரு வேதம் தான். கடைசியாக சமீபத்தில் ஒரு ஆய்வு இருக்குது, அறுபத்தி நாலு தௌராத் அவங்க கையில் வச்சுருக்காங்க. அவங்க தெரிஞ்சதெல்லாம் எழுதிக்கிட்டாங்க, எங்களை நம்ப உங்களை நம்புன்னு. அப்போ என்ன இல்லை, அது உண்மையான வேதம் கிடையாது கையில் இருக்கிறது. இருந்திருந்தால் இதை நான் ஈமான் கொண்டிருப்பாங்க. ஏன்னா அந்த உண்மையான தௌராத்தில் குர்ஆனை பற்றியும் நபியை பற்றியும் இந்த உம்மத்தை பற்றியும் வந்திருக்கு. இஸ்ராயலின் சந்ததிகளே, உங்களுக்கு வழங்கியிருந்த என் அருட்கொடை நிச்சயமாக உங்களை உலக மக்கள் அனைவரை விட மேன்மையாக்கி வைத்திருந்ததை நினைத்து பாருங்கள். இதுதாங்க ஒரு ஆயத்து, இவங்களை பற்றி ஒரு பெட்டராக எல்லாம் சொன்ன ஒரு விஷயம். அப்போ அந்த மேன்மையாக்கி வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்ன இந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டாங்களே தவிர அல்லாஹ் விட்டுட்டாங்க, எங்களை அல்லாஹ் சிறப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உலகம் முழுக்க தன்னை தம்பட்டம் அடிக்க ஆரம்பித்தாங்களே தவிர அல்லாஹ்வை உயர்த்தி பிடிக்க அவங்க ஆசைப்படல. இந்த வார்த்தையை தான் உயர்த்தி பிடிச்சாங்க. இன்னும் ஒரு நாளை பற்றியும் பயந்து கொள்ளுங்கள். அந்நாளில் ஒரு ஆத்மா மற்றொரு ஆத்மாவுக்கு எந்தவித பயனும் அளிக்காது, அதனிடமிருந்து ஒரு பரிகாரமும் ஏற்கப்பட மாட்டாது, எவ்வித பரிந்துரையும் அதற்கு பயன் தராது. மேலும் அவர்கள் யாராலும் எவ்வித உதவியும் செய்யப்பட மாட்டார்கள். இந்த ஆயத்திற்கு அறிவியல் ரீதியாக உண்மைப்படுத்தப்படும், அறிவியல் ரீதியாக உண்மைப்படுத்தப்படும். ஏன்னா உடலுக்கு அழிவு இருக்கே தவிர ஆத்மாவுக்கு அழிவு இல்லை. அது அப்போ அடுத்து ஒரு கட்டத்துக்கு போகுதுன்னா அங்கே கண்டிப்பாக விசாரிக்கப்படும், அது பண்ண செஞ்ச பாவத்துக்கு விசாரிக்கப்படும். அல்லாஹ் சொல்கிற மாதிரி அங்கே அதுக்கு உதவிகள் கிடையாது என்பது தெளிவான உண்மைகள், தெளிவான உண்மைகள். அதாவது இது நீங்கள் எந்த கொள்கையை பின்பற்ற போகிறோன்ட்டு இந்த வார்த்தையை சொல்லலாம். எங்களுக்கு இப்படி எச்சரிக்கை செய்யப்படுதுமா, அந்த மாதிரிலாம் நீ கொஞ்சம் மனசில் பதிய வச்சு கவனமாக இருந்தால் அது மறுக்க முடியாத ஒரு ஆயத்து இதெல்லாம்.
இப்ராஹிமை அவருடைய இறைவன் பெரும் சோதனையை பல கட்டளைகளை கட்டளை கட்டளைகளை இட்டு சோதித்த சமயத்தில் அவர்கள் அவற்றை நிறைவு செய்தார். ஏன் அல்லாஹ் இப்போ இப்ராஹிம் நபியை கொண்டு வரான்? ஏன்னா நபிசாசலம் அவங்களுக்கு முன்பு இறங்கின நபிமார்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத சொல்லி பலப்படுத்துகிறான் நபியை. இப்ராஹிமை அவருடைய இறைவன் பெரும் சோதனையான பல கட்டளைகளிட்டு சோதித்த சமயத்தில் அவர் அவற்றை நிறைவு செய்தார். ஆதலால் இறைவன், நிச்சயமாக நான் உம்மை மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய தலைவராக ஆக்கினேன் என கூறினான். அதற்கு இப்ராஹிம், என் சந்ததிகளையுமா தலைவர்களாக ஆக்குவாய் என்று கேட்டார். அதற்கு உமது சந்ததியில் உள்ள அநியாயக்காரர்களை என் இந்த உறுதிமொழி சாராது என கூறினான். அல்லாஹ் அல்லாஹ் இவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா சோதரே? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் நப்சா இப்ராஹிமுடைய சந்ததி தான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களும் இது இவங்களுடைய சந்ததி தான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய வம்சாவளியிலிருந்து வரவங்க தான் யூதர்கள். இஸ்மாயில் நபி வம்சாவளியில் வந்தவங்க தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அந்த யூதர்கள் பார்த்தா இன்னைக்கு பெரும் அல்லாஹ்வை மறுத்து எங்கேயோ போயிட்டாங்க. அவனுங்க அவனுங்களுக்கு துனியானே ஆகி பிடிச்சி சைத்தானை பிடிச்சி சுற்றிக்கிட்டு திரியிறாங்க. அப்போ அல்லாஹ் தெளிவாக சொல்லிட்டான், உங்கள் சந்ததியில் தலைவர்களாக ஆக்குவேன். பாருங்கள், இப்ராஹிம் நபிக்கு அப்புறம் வந்த அனைத்து நபிமார்களும் ஏகப்பட்ட நபிமார்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட இதில் தான் வந்தாங்க. ஜெருசலத்தை சுற்றி தான் இறக்கப்பட்டாங்க. அவங்க தான் தலைவர்களாக இறக்கப்பட்டாங்க. இறுதி நபி இங்கே வந்தாங்க, சவுதியில் வந்தாங்க. ஆக்குவேன். ஆனால் உங்க அந்த இந்த உறுதிமொழி அநியாயக்காரனை சாராது நல்லா தெளிவாக சொல்லிட்டான். மக்காவில் இப்ராஹிம் கட்டிய காபா என்னும் வீட்டை மனிதர்கள் ஒதுங்கும் இடமாகவும் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடியதாகவும் நாம் ஆக்கியிருந்தோம். அதில் இப்ராஹிம் நின்ற இடத்தை நம்பிக்கையாளர்களே நீங்கள் தொழும் இடமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஹஜ்ஜு செய்ய அங்கு வந்து அதை சுற்றுபவர்களுக்கும் தியானம் புரிய அதில் தங்குபவர்களுக்கும் குனிந்து சிரம்பணிந்து அதில் தொழுபவர்களுக்கும் எனது அந்த வீட்டை சுத்தமானதாக ஆக்கி வையுங்கள் என்று இப்ராஹிமிடத்திலும் இஸ்மாயிலிடத்திலும் நாம் வாக்குறுதி எடுத்தோம். அல்லாஹ் அக்பர். நீங்கள் உம்ரா போனால் பார்க்கலாம், அவ்வளோ சுத்தமாக இருக்கும். எல்லாம் வாசடிக்கும். அப்படி தரையை அப்படி தொட்டு மோந்து பார்த்தீங்கன்னா வாசடிக்கும். காபத்துல்லா தொட்டுட்டு வந்துட்டீங்கன்னா ரெண்டு நாளே கையில் வாசடிக்கும். இன்னும் ஹஜர்ல சொத்த அது அடிச்சு பிடிச்சி போய் தொடணும், அங்கே கூட்டம் குறையவே குறையாது. தொட்டுட்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் பத்து நாள் ஊருக்கு வாசடிக்கும் கையில். நீங்கள் எத்தனை தடவை சோப்பு போட்டாங்க பாருங்க. அந்த அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட சொன்ன விஷயத்த இஸ்மாயில் செஞ்சாங்க சுத்தப்படுத்துறத. இஸ்மாயில் சொன்ன விஷயம் அவங்களுடைய சந்ததிகள் பின்னாடி பின்பற்றுறாங்க. இன்றைக்கி அவங்களுடைய சந்ததியில் வரக்கூடியவங்க தான் குறைஷிகள், இவங்களுடைய வம்சாவளி தான் அந்த குறைஷிகள். நப்சாசலம் அவங்க அந்த குறைஷியை சேர்ந்தவங்க தான். இன்றைக்கி எல்லாம் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ காபா எதுக்கானது?
காபா எதுக்கானது பாருங்க, மறுபடியும் படிக்கிறேன் பாருங்களேன். ஆசை வைப்போம் நம்ம எல்லாரும், எல்லாம் மீண்டும் நம்மளை கூட்டிகிட்டு போகணும். மக்காவில் இப்ராஹிம் கட்டிய காபா என்னும் வீட்டை மனிதர்கள் ஒதுங்கும் இடமாகவும் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடியதாகவும் நாம் ஆக்கியிருக்கின்றோம். அதில் இப்ராஹிம் நின்ற இடத்தை நம்பிக்கையாளர்களே நீங்கள் தொழும் இடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அங்கே போனால் என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு இப்ராஹிம் நபி நின்ன இடத்துல தொழணும். அந்த தொழுற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா காபா வந்து முன்ன பெருசாக இருந்துச்சு. எங்கள் நபிசாசன் காலகட்டத்துக்கு முன்னாடி ஒரு வெள்ளம் வந்து அழியுது. ஹலாலான காசு கம்மி அவங்கள்ட்ட, எல்லாம் ஹராமாக வச்சு கொள்ளடிச்சது திருநதுன்னு தான் இருந்துச்சு. ஹலாலாக எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி கட்டி பார்த்தா பாதி காபா தான் இருந்துச்சு. சரி பரவாயில்ல, அல்லாவோட வீட்டுக்கு ஹராமாக போட்டு பெருசாக கட்டுறதை விட கம்மியாக கட்டலாம்னு கட்டி போட்டு பாதியை விட்டுட்டாங்க. அதாவது இது ஃபுல்லாக காபான்னா இது கட்டு இது கட்டுறதுக்கு தான் காசு இருந்துச்சு. இதுக்கு அப்புறம் இந்த இந்த மாற்ற கட்டுறதுக்கு ஹலால் இல்லை, விட்டுட்டாங்க. அப்புறம் அங்கே ஒரு ஹத்தீம்னு ஒரு பகுதியை மட்டும் சும்மா இப்படி ஒரு வலையை போட்டுட்டு காபத்துல்லா போய் தொழுவும் எல்லாத்துக்கும் ஆசை இருக்குங்களவா. இப்போ பார்த்தா மன்னர்கள் தொ- சாவி திறந்து உள்ள தொழுவுற காட்சியை பார்க்கலாம். ஆனால் நமக்கெல்லாம் திறந்து விட்டுருவாங்களாம் இந்தியாவிலேருந்து போனோம்னா. அஜமி கேவலமான பார்வையில் பார்க்குறான், அவனுக்கு தீன் வரங்கள் இன்னும். அப்போ அங்கே நின்று தொழுவுறதே நமக்கு வந்து உள்ள தொழுத மாதிரி இடம் மக்காமி இப்ராஹிம். இதான் மக்காம் இப்ராஹிம். அப்போ இந்த இடம் வந்து இருக்குது. அப்போ பாருங்க, அங்கே போனால் மக்காமி இப்ராஹிம் தொழுகலாம். ஃபஸ்ட்டு விஷயம் வெளிப்படுது. அடுத்து ஹஜ்ஜு செய்யும் அங்கே வந்து அதை சுற்றுபவர்களுக்கும் ஹஜ்ஜு செய்யறதுக்கும் போகலாம், அங்கே போய் தொழுமிடமாக ஆக்கி கொள்ளலாம். அடுத்து அங்கே தியானம் புரிய தங்குபவர்களுக்கும் அங்கே போகிறது திக்ரு செய்யறதுக்கு போகலாம். குனிந்து சிரமணிந்து அதில் தொழுபவர்களுக்கு ரொம்ப நிம்மதியாக அங்கே குனிந்து சிரமம் தொழுவதற்கும் எனது அந்த வீட்டை சுத்தமாக ஆக்கி வையுங்கள் என்று இப்ராஹிம் இடத்திலும் இஸ்மா இடத்திலும் நம்ம வாக்குறுதி எடுத்தோம். இப்போ திக்ரு செய்யறதுக்கு தொழுவுறதுக்கு ஆக சிறந்த ஒரு இடம். ஆசை வைக்கும் இன்ஷா அல்லாஹ் போகலாங்களா இன்ஷா அல்லாஹ். இந்த இந்த மாதம் தான் கரெக்டாக இருக்கும். ஆனால் இப்போ கம் அதிகமாக பனி பெய்யுதுங்கிறாங்க. ஆனால் அடுத்த தடவை போனோம்னா இந்த நான் டிசம்பர் நவம்பர் டிசம்பர் நான் நவம்பருக்கு முன்னாடி உள்ள மாதத்தில் அக்டோபரில் கூட போயிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப எதுவுமே பிரச்சனை இருக்காது, பனி இருக்காது, மழை இருக்காது. நேரம் பார்த்து போனோம்னா நம்ம இந்தியா கிளைமேட் மாதிரியே இருக்கும். அப்போ அங்கே போய் இந்த மாதிரி அமல் செஞ்சோம்னா ஆஹா சிறப்பு. அப்போ இப்ராஹிம் இறைவனிடம், என் இறைவனே மக்காவாகிய இதை, அப்போ அவங்க கேட்குறாங்க, உருவாக்கியாச்சு காபத்துல்லாவை அல்லாஹ் கேட் அல்லா அல்லா நாடின மாதிரி அதை கட்டிட்டாங்க, அங்கே என்ன செய்யணுங்கிறதையும் அல்லாஹ் சொல்லிட்டான். இப்போ இப்ராஹிம் துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ் மக்காவாகிய இந்த ஊரை இதை பாதுகாப்பு அளிக்கும் ஒரு பட்டணமாக ஆக்கிவை. இதில் வசிப்பவர்களில் எவர் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொள்கிறாரோ அவருக்கு உணவாக பல வகை கனி வர்க்கங்களையும் அளித்துவான்.
ஏன் இந்த துவான்னு கேட்டால், அங்கே தண்ணியே இல்லாமல் தண்ணி கிடச்சிச்சு, அவள் பழத்துக்கு எங்கே போகிறது? துவா செய்கிறாங்க, ஆனால் பழம் வேண்டும், எல்லா பக்கமும் கிடைக்கும் என்பதாக என கூறியதற்கு இறைவன், என்னை நம்பிக்கை கொள்பவருக்கு நான் உணவளிப்பது போல என்னை நிராகரிப்பவனுக்கும் உணவளித்து அவனையும் சிறிது காலம் அங்கு சுகம் அனுபவிக்க விட்டு வைப்பேன். பின்னர் நரக வேதனையில் பக்கம் செல்லும்படி அவனை நிர்பந்திப்பேன். அவன் செல்லும் அந்த இடம் மிக கெட்டது என்று கூறினான். பாருங்க, இப்ராஹிம் நபி நல்லவங்களுக்கு கேட்டாங்க. ஆனால் அந்த காபாவுடைய தன்மையை பாருங்க, கெட்டவங்களுக்கும் அபயம் அபயம் அளிச்சிடும். கெட்டவன் ஒரு கொலை செஞ்சுட்டு போய் தப்பிக்கிறது காபத்துள்ள போய் திக்ரு செய்கிற மாதிரி உட்காந்தானா அல்லாஹ் அவனை காட்டி கொடுக்க மாட்டான். அல்லாஹ் சொல்கிறான், அவனை விட்டுறேன், பிரச்சனை இல்லை அப்படிங்கிறான் அல்லாஹ். ஆனால் மறுமையில் அவனுக்கு திருப்பு நரகம் தான். இன்னைக்கு பாருங்க, உலகத்திலேயே சவுதிக்கும் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் எக்ஸ்போர்ட் குவாலிட்டியோடைய பழங்கள் மட்டும்தான் போகுது. சொல்லுவோம்ல, ஒரு இந்த பாதாம் திராட்சைன்னு எடுத்தா எக்ஸ்போர்ட் குவாலிட்டியாக ஒரு சைஸு பார்ப்பாங்க. இந்த உடஞ்சது பிடிச்சதுக்கெல்லாம் நமக்கு வரும், இங்கே கடையிலே கிடைக்கும். ஃபஸ்ட்டு குவாலிட்டி இங்கே தான், இந்தியாவில் தான் உருவாகும். அந்த ஃபஸ்ட்டு குவாலிட்டி மக்கா மதீனாவுக்கு தான் போகும். ஏன்னா அவங்க தான் அந்த மணியை கொடுத்து வாங்குறது, அந்த அந்த அளவுக்கு ஃப்ளூஸ், அந்த கீமத்தை கொடுத்து வாங்குறது, அமௌண்ட்டை கொடுத்து வாங்குறது. நீங்கள் அந்த அதான் இப்போ இந்த ஹதி இந்த ஆயத்து இங்கே ஒரு உறுதியாயிடுச்சு. ஏன்னா அங்கே எல்லா ஹஜ்ஜுக்கு வராங்க போகிறாங்க, பல நாட்டு மக்கள் வராங்க போகிறாங்க, அவங்கவுங்க ஊரில் கிடைக்கிற ஃபஸ்ட்டு குவாலிட்டி எடுத்துகிட்டு வந்து அங்கே வியாபாரம் பண்ணிட்டு போகிறாங்க. அப்போ எல்லாத்துக்கும் அந்த இடத்துல வியாபாரம் நடக்குது, அமலும் நடக்குது. இப்படி தான் இதோடைய சிஸ்டத்தெல்லாம் அங்கே ஆக்கிட்டான். அருமையாக இருக்கும் சகோதரர், நீங்கள் பார்க்கணும். எல்லாம் அந்த இடத்த கண்டு போய் நம்மளாம் அந்த கண்களை பார்க்காம இந்த கண்கள் உலகத்தை விட்டு மறைஞ்சிடக்கூடாது. ஏன்னா அப்ப அந்த இடத்துல பாருங்கள், குறைஷிகள் எல்லாம் கண்ணியப்படுத்தின விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். ஓடுவாங்க, அந்த மக்களுக்கு சேவை செய்யறது ஓடுவாங்க, அப்படி ஓடுவாங்க. நம்ம ஒரு டீம் அப்போ தான் முடிச்சுட்டு சரி ரூமுக்கு போகலான்னு தக்பீர் சொல்லிக்கிட்டு அங்கேருந்து உள்ளே இறங்கி வருவோம், தவாப் செய்வோம், சை செய்வோம், அமல் செய்வோம். நம்ம உள்ளே நுழைஞ்சு ஒரு ஆறு மணி நேரத்தில் வெளியே போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். மூணு மணி நேரம் போதும் வெளியே போயிடலாம். வெளியே போகிறப்ப அடுத்த ஒரு டீம் உள்ளே இறங்கிடும். அவங்க பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாக்காரங்களாக இருப்பாங்க. அவங்க அமல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அரை மணி நேரத்தில் இன்னொரு டீம் உள்ளே வந்துடும். பார்த்தீங்கன்னா எங்கன்னா அமெரிக்காவிலேருந்து இருப்பாங்க. அவங்க அமல் செஞ்சு வெளியே ஏறக்கூடிய நேரத்தில் அடுத்து ஒருத்தவங்க ரஷ்யாவிலேருந்து ஒரு டீமு, இப்படியே ஒரு டீம் இறங்கிக்கிட்டே இருக்கும். இந்தியாவிலேருந்து ஒரு டீமு, பாகிஸ்தான்லேருந்து ஒரு டீமு, ஆப்கான்லேருந்து ஒரு டீம், அப்படியே பார்த்தீங்கன்னா மெய் செலுத்து போயிடும். இந்த காட்சி இந்த காட்சி இது சத்தியங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்னு கேட்டால், இந்த காட்சி இன்னைக்கு இங்கே நம்புகிறாங்க. எதை நம்புகிறாங்க? சிவ சிவகாசி, அது என்னது காசி, காசிக்கு வந்துடுவானா? அமெரிக்காரன் காசிக்கு வந்துடுவானா? ரோம்காரன் ஏற்கனவே நம்மளை கேவலமாக பார்த்துட்டு இருக்கான், வருவானா? வந்துடுவாங்க, கூட்டம் கூட்டம் வருவான். அங்கே எந்த நம்பிக்கையும் இல்லை. இது இவங்களா ஏதோ இங்கே உள்ள சில ஒரு காலத்தில் அங்கே உண்மையான ஆன்மீகம் இருந்திருக்கலாம். பின்னாடி சைத்தான் ஆக்கிரமிச்சு சில சைத்தானுங்களாவே ஆகி சைத்தானோட வழிபட்டுட்டாங்களே தவிர எங்கேயும் அங்கேயும் யாரோ உண்மையான சில நபர்கள் இருந்திருக்கலாம், பின்னாடி தீன் மாறப்பட்டிருக்கும். ஆனால் அங்கே நப்சாசனம் இருந்த இடத்துல நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மக்களுக்காக அந்த குறைஷிகள் ஓடி ஓடி வேலை செய்கிறத பார்க்கவே அற்புதமாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்குது. இந்த குறைஷிகள் ஏன்டா நம்ம இல்லாமல் போயிட்டோம், நன்மையெல்லாம் கொள்ள அடிச்சுட்டு போகிறாங்கடா. ஆனால் அதுக்கு ஒரு தன்மை வேணுமில்ல. நம்ம ஊருக்கு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, என்ன ச அவங்களுக்கு சவர்த்தனை செய்யறதுக்கு ஒரு பண்பு வேணும்ல, பத்தாது ஏன்டா பொது வேலை ஏன்டா எடுத்துக்கிட்டு செய்யறதுன்னு யோசிக்கிற காலத்தில். ஆனால் அவங்களெல்லாம் கண்ணியப்படுத்திட்டான், உயர்த்திட்டான். அப்படியே சேரில் அப்படி உட்காந்துக்கும். ஒவ்வொரு அதுக்கு பல கேட் இருக்கு, தொண்ணூத்தாறு தொண்ணூற்றேழு கேட் இருக்குது காபத்தில் உள்ள நுழையிறதுக்கு. ஆனால் அவ்வளோ பெரிய இடம், பெரிய தஸ்தியை பிடிச்சி இப்படி உட்காந்து இப்படி வேடிக்கை பார்ப்பாங்க, சலாம் அலைக்கும் அப்படிம்பாங்க. அந்த அரபுகள்லாம் பார்க்கவே ஆச்சரியமாக இருக்கும். ரொம்ப அற்புதமான இடம். அல்லாஹ் நம்மளை பார்க்கறதுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கட்டும். அப்போ இப்ராஹிம் நபி விஷயத்தை அல்லாஹ் நம்ம நபிக்கு விளக்கி அவங்க அவங்க எதுக்காக நான் உருவாக்குனேன், அவங்க என்னென்ன கஷ்டங்கள் ஏற்பட்டுச்சு, அதுபோல் நம்பி நீங்கள் சபர் செய்யணும்னு அல்லாஹ் சொல்கிறான். அவங்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் அதே தான் எல்லாமே. அப்போ யூதருடைய சப்ஜெக்டை கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி மூணு வரைக்கும் அல்லாஹ் பேசுகிறான். இதுக்கப்புறம் இப்ராஹிம் நபியை பற்றி பேசுவான். நம்ம கொண்டு வந்து நாளைக்கு படிக்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.